இன்றைய நாள் அட்சய யோகம் தரும் அங்காரக சதுர்த்தி, அதோடு மகாகந்த சஷ்டியில் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை இரண்டும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த முருக பெருமானின் மற்றும் விநாயக பெருமானின் மந்திரத்தை இன்றைய நாள் சொல்பவர்களுக்கு அளவில்லாத அதிர்ஷ்ட யோகமும் எதிர்பார்க்காத அளவிற்கு பணவரமும் கிடைக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை என்பது அங்காரக கிரகமான செவ்வாய் கிரகத்திற்கு விசேஷமான நாள். பொதுவாகவே இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது என்பது விசேஷமான ஒன்று. இந்த செவ்வாய்க்கிழமை என்பது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் மகாகந்த சஷ்டியில் வரக்கூடிய செவ்வாய் என்பதால் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை சொல்ல அளவில்லாத புண்ணியம் உண்டாகும், கர்ம வினைகள் அனைத்துமே தீரும். அதே போல சதுர்த்தி திதி என்று விநாயக பெருமானின் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம் என்று அனைவருக்கும் தெரியும். இந்த சதுர்த்தி திதியானது செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வரும் பொழுது அதை நாம் அங்காரக சதுர்த்தி என்று சொல்லுவோம். அங்காரக சதுர்த்தி நாளன்று இந்த விநாயக பெருமானின் மந்திரத்தை நாம் சொல்ல அட்சய பாத்திரம் எப்படி கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருக்குமோ அதே போல அளவில்லாத பொருட்களும் யோகங்களும் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். நமது முன்னோர்கள் காலம் தொடங்கிய ரிஷிகளும் முனிவர்களும் இந்த அங்காரக சதுர்த்தி தினத்தன்று நதிநீர் ஆடுவதும் தான தர்மங்கள் செய்வதும் ஜபங்கள் செய்வதும் ஹோமம் வளர்ப்பதுமாக புண்ணிய காரியங்களை செய்து அந்த முருக பெருமானையும் விநாயக பெருமானையும் நேரிலேயே தரிசனங்கள் செய்ததாக நமது புராணங்கள் சொல்கின்றன. அப்படிப்பட்ட விசேஷமான அதி புண்ணியமான இந்த நாளில் நாம் எந்த ஒரு முருக பெருமானின் மந்திரத்தையும் விநாயக பெருமானின் மந்திரத்தையும் சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். இன்றைய நாள் உங்கள் வீட்டில் இருக்கும் முருக பெருமான் மற்றும் விநாயக பெருமானின் படங்களை நன்கு சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டுக்களை வையுங்கள். சிறிதாக ஒரு கோலத்தை பூஜை அறைக்கு முன்பாக போட்டு அதில் ஒரு விளக்கை ஏற்றி அந்த விளக்கின் முன்பு அமைதியாக அமர்ந்து கொண்டு இந்த முருகப்பெருமான் மற்றும் விநாயக பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு 6 முறை சொல்லுங்கள். நாம் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மூல மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. விநாயக பெருமானின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. இந்த முருகபெருமான் மற்றும் விநாயக பெருமானின் மூல மந்திரங்களை 6 முறை பாராயணம் செய்த பிற்பாடு தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை முடித்துக் கொள்ளுங்கள். நமது முன்னோர்கள் ரிஷிகளும் முனிவர்களும் அந்த முருகப்பெருமான் மற்றும் விநாயக பெருமானை நேரிலேயே கண்டுகளித்த அற்புதமான இந்த புண்ணிய நாளில் அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த 2 மந்திரங்களையும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.